திராவிட இயக்க ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், இந்த விவகாரங்களெல்லாம் நல்லா தெரிஞ்சவர் ஐயா துரைகருணா, உங்கள்கிட்ட தான் கேட்கணும். இப்போ சரி, இவர் கன்விக்டாக ஆகிட்டார், A1 A2, சரியா? இப்போ அதுக்கப்புறம் இன்னொரு ஆளை கொண்டு வந்துட்டாங்க. யார்? ராஜ கண்ணப்பன். இப்போ ராஜ கண்ணப்பன் யார்? எல்லாருக்கும் தெரிஞ்ச கண்ணப்பன் தான். இப்போ ராஜ கண்ணப்பன் மேதில் ஒரு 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 ரெய்டில் சிக்கிறார். சிக்குனா போக்குவரத்து துறை ஆணையர் 35 லட்சம் ரூபா கிடச்சி இது ஐயாவுக்குரியதுன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து அவர் அங்கேருந்து டிஸ்குவாலிஃபைடு ஆகிறாரு, இலாக்கா மாற்றப்படுகின்றது. ஒரு பிடிஓவை பார்த்து எஸ்சி எஸ்சி எஸ்சின்னு 6 முறை சொல்கிறார், சாதிய வன்மத்தோடு. மறுபடியும் இப்போ அவரை கொண்டு இங்கே வச்சுட்டாங்க. இதெல்லாம் இணைச்சி சொல்லுங்க, ஒரு தவறுக்கு மற்றொரு தவறு பரிகாரா என்று மக்களை கேட்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக தொடர்ந்து தவறு செய்கிறதா?
நிச்சயமாக
நீங்கள் வேற எதுவும் சொல்லலாம், நான் என்னுடைய கேள்வி இது.
அதுதான். இப்போ திராவிட முன்னேற்றக் கழகம் ஒவ்வொரு விஷயத்திலுமே அம்பலப்பட்டு நிற்கிறது அப்படிங்கிறதான் இந்த தீர்ப்பு. இதற்கு பிறகு எடுத்த இந்த நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே பார்க்குறோம். சகோதரர்கள் ரெண்டு பேருமே முழுமையாக திரு பொன்முடி, திருமதி பொன்முடி அவர்களுடைய அந்த வழக்கினுடைய சாராம்சம் எல்லாம் சொல்லிட்டான்.
வழக்கினுடைய இதை சொல்லிட்டாங்க. சரி,
இப்போ நீங்கள் கொடுத்த அந்த ரெண்டு அடைமொழிக்கு ஏற்ப மூத்த பத்திரிகையாளனாகவும் திராவிட இயக்க ஆய்வாளனாகவும் கடந்த கால வரலாறு நம்ம பார்ப்போம். திராவிட முன்னேற்றக் கழகம் 1967 பேரறிஞர் அண்ணா தலைமையில் ஆட்சி அமைத்த உடனே 67 to 69 ஒரு மிகச்சிறந்த நேர்மையான நிர்வாகத்தை பேரறிஞர் அண்ணா கொடுத்தார்.
கண்டிப்பாக
அந்த 2 ஆண்டுகளில் பெரிய அளவில் நம்ம குற்றம் சுமத்த குறை சொல்ல முடியாத அளவிற்கான ஆட்சியாக அது இருந்தது. 1969 மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே பல்வேறு விதமான முறைகேடுகள் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு.
தொடர்ந்து
69லிருந்து அந்த 70 71 வரைக்குமே குற்றச்சாட்டுகள் என்பது லேசாக இருந்தது. கட்சியினருக்கு சலுகை காட்டுறாரு, விதிமீறல்கள் நடக்கிறது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை அப்போது காங்கிரஸ் கட்சி உட்பட எதிர்க்கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் கூட குற்றச்சாட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. 71 ஒரு மிகப்பெரிய வெற்றி, ஒரு அசாதாரணமான வெற்றி, 184 இடங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற உடனே அவர் மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய செயல்பாடு என்பது முற்றிலுமே மாறுபட்டு நின்றது. ஆட்சி அதிகாரத்திலே இருந்த வரையிலும் அவர் தவறுகளை, அதிகார துஷ்பிரயோகங்களை செய்தார் என்பது வரலாற்று பதிவு.
சரி.
அப்போவே தன்னுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோருக்கு போக்குவரத்து துறையிலையும் மின்சாரத்துறையிலையும் வேலைவாய்ப்புகளை வழங்கினாங்க.
ம் ம்
அதை தாண்டி அந்த காலகட்டங்களில் 70களில் கோட்டா சிஸ்டம் இருந்தது. சர்க்கரை கோட்டா, சிமெண்ட் கோட்டான்னு.
ம்
அந்த கோட்டாவை எல்லாமே திமுக நிர்வாகிகள்கிட்ட தான் போகும்.
ம்
அதை தாண்டி உள்ளூர் சிறிய கான்ட்ராக்டிலேருந்து பெரிய கான்ட்ராக்ட் வரைக்கும் கட்சிக்காரர்களுக்கு மட்டுமே கொடுத்தார்.
கட்சிக்காரன் சம்பாதிச்சாதான் அடுத்த தேர்தலில் செலவு பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே நடைபெற்றது. இன்றைக்கும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு லஞ்ச ஊழலற்ற நிர்வாகத்தை தருவோம், ஒரு நேர்மையான நிர்வாகத்தை தருவோம், இந்த நாட்டுக்கு விடியலை தருவோம் என்று உறுதிமொழி சொல்லி வந்தாலும் கூட கடந்த 5 முறை மரியாதைக்குரிய திரு கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்திலும் தவறுகள், முறைகேடுகள், அதிகார துஷ்பிரயோகம், கையூட்டு பெறுவது என்பது காலங்காலமாக நடைபெற்று வருகிறது.
கண்டிப்பாக.
இதில் ஆதாரபூர்வமாக நிரூபிக்க முடியாத சில விஷயங்கள் இருக்கிறதுனால அவங்க தப்பிக்கொண்டே வந்தார்கள். இதில் குறிப்பாக நான் சொல்ல வேண்டுமென்றால் 1972ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து மரியாதைக்குரிய அமரர் எம்ஜிஆர் அவர்கள் நீக்கப்பட்ட பிறகு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கியதற்கு பிறகு இந்த திமுக ஆட்சியினுடைய தவறுகளை பட்டியலிட ஆரம்பிக்கிறாங்க. மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்களும் மரியாதைக்குரிய மறைந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் கல்யாண சுந்தரம் அவர்கள் ஒரு 58 வகையான குற்றச்சாட்டுகளை புகார்களாக எடுத்து ஜனாதிபதிகிட்ட கொடுக்குறாங்க. ஜனாதிபதி மத்திய அரசுக்கு வந்து இது தொடர்பாக விசாரிங்க அப்படின்னு அனுப்புகிறாங்க. அங்கிருந்து குற்றச்சாட்டுகளினுடைய அந்த பட்டியல் வருகிற பொழுது மரியாதைக்குரிய கருணாநிதி அவர்கள் அதை பார்த்தேன், படித்தேன், ரசித்தேன்னு சொல்கிறார். எந்த விஷயத்தை ரசித்தாருன்னு சொன்னால், அந்த 58 குற்றச்சாட்டுகளில் 28 குற்றச்சாட்டுகளுக்கு அடிப்படை ஆதாரம் இருக்கிறது என்று அன்றைய இந்திரா காந்தி தலைமையிலான மத்திய அரசு சர்க்காரியா கமிஷனை போடுறாங்க.
கண்டிப்பாக.
1976 டிஎம்கே ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணிட்டு அந்த டிஸ்மிஸ்க்கான காரணம் என்பதும் இது மாதிரி தான், முறைகேடு, நிர்வாக சீர்கேடு, லஞ்ச ஊழலில் ஈடுபட்டதுன்னு. அன்றைய காலகட்டத்தில் இது தொடர்பாக ஒரு அறிக்கை வெளியிட்ட அன்றைக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருந்த டி.கே. பருவா அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். இந்த திமுக என்பது ஒரு அசூயையான கட்சி, 60 அடி குச்சி, 60 அடி நீள குச்சியிலிருந்து தொடக்கூட லாயக்கற்ற கட்சின்னு ஒரு கடுமையான விமர்சனத்தை வைக்கிறார்.
ம் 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 வருவா.
அன்றைக்கு மிக கடுமையாக திமுக காங்கிரஸ் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தது. அன்றைய தினம் திருமதி இந்திரா காந்தி அவர்களை ராட்சசி, அரக்கி, பெண் ஹிட்லர் அப்படின்லாம் கூட இவங்க விமர்சனம் பண்ணாங்க.
அதை விட சொல்ல முடியாத சில விஷயங்கள் நடந்துச்சு.
கடந்த காலத்தில் பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த 28 வகையான குற்றச்சாட்டுகளை சர்க்காரியா கமிஷன் விசாரிக்குது. இன்றைக்கி அடையாறு இருக்கிற மல்லிகை இல்லத்தில் 113 முறை அந்த கூட்டம் நடந்திருக்கு, விசாரணை கமிஷனுடைய கூட்டம் நடந்திருக்கிறது. நூற்றுக்கணக்கான சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டு 13,000 பக்கங்கள் அந்த பத்திரிகை, அது குற்றப்பத்திரிகை அது தாக்கல் செய்யலானது. இதில் விசாரித்ததில் குறிப்பாக கோதுமை பேர ஊழல், அரிசி பேர ஊழல், இந்த வீராணம் பைப்பு ஊழல், பூச்சி மருந்து ஊழல்.
பூச்சி மருந்து.
இப்போ பூச்சி மருந்து ஊழலுக்கு வரோம். இந்த பூச்சி மருந்து ஊழல், இந்த சிறிய ரக விமானங்கள் மூலம் வயல்களில் மருந்து தெளிப்பதற்கான ஒப்பந்தம், இதில் ஏக்கருக்கு 10 காசு 15 காசுன்னு அப்போவே வச்சு அந்த அமௌண்ட், அந்த தொகையை யாரிடம் எந்த நேரத்தில் எவ்வளவு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி இந்த சிறிய ரக விமானங்களை இயக்குகிற சங்கத்தின் தலைவராக கம்பாட்டான்னு ஒருத்தர், ஒரு தொழிலதிபர், அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது எல்லாமே
கண்டிப்பாக.
அன்னைக்கு அமைச்சர் இருந்தது அன்பில் தானே இந்த துறைக்கு?
வந்தது ஊடகங்களில். ஆமாம் ஆமாம், வேளாண்மை துறைக்கு.
ஆ ஆ தர்மலிங்கம்.
அப்போது இது எல்லாமே பத்திரிகையில் வந்த செய்தி. கடந்த 77, 77 அந்த 77 காலகட்டங்களில் பத்திரிகையில் வந்த செய்தியின் அடிப்படையில் தான் நாம் அன்றைக்கு இருந்ததனுடைய விஷயமா இந்த விஷயத்தெல்லாம் நம்ம சொல்கிறோம். அன்றைக்கு இந்த பூச்சி மருந்து ஊழலில் அந்த கம்பாட்டா சொல்கிறார், முதலமைச்சர் கருணாநிதியின் பேச்சை நம்பி நான் ஏமாந்து விட்டேன். மரியாதைக்குரிய வேளாண்மைத்துறை அமைச்சர் அன்பில் தர்மலிங்கத்திடம் எந்தெந்த தேதியில் எவ்வளவு பணம் கொடுத்தேன் அப்படிங்கிறத அவர் சாட்சியத்தில் சொல்கிறார். இதை தாண்டி அன்றைய தினம் வழக்குத்துறையும் சிபிஐயும் சோதனைகள் நடத்தி திரு கருணாநிதியினுடைய இல்லம், அவருடைய நண்பர்கள் இல்லம், அமைச்சர்கள் இல்லத்திலிருந்து லட்சக்கணக்கான ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது, முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது என்கிற தகவல்களெல்லாம் பத்திரிகை செய்திகளாக வந்தது. என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் அகில இந்திய வானொலியிலே ஒரு நாள் அந்த 6:30 செய்தியில் சொல்கிறாங்க, திமுக தலைவர் கருணாநிதியும் அவருடைய அமைச்சரவை சகாக்களும் கையூட்டு பெற்று லஞ்ச லாவண்யத்தில் ஈடுபட்டதன் மூலமாக முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தவர்களிடமிருந்து சுமார் 1 கோடி ரூபாய் பணம், எப்போ 1976-77 பணம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது, பல முக்கிய ஆவணங்கள் கிடைத்திருக்கிறது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு எத்தனையோ கோடி. ரைட்.
அதை தாண்டி இந்த சர்க்காரியா ஒரு இடைக்காலமாக ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணுறார். அதில் இந்த விசாரணைகளின் அடிப்படையில் பார்க்கிற பொழுது திமுக தலைவர் கருணாநிதி உட்பட அமைச்சர்களும் முக்கிய பிரமுகர்களும் கையூட்டு பெற்றிருக்கிறார்கள், அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற பதிவையும் வைக்கிறார். இது நீதிமன்றத்திற்கு சென்றிருந்தால் நீதிமன்றத்தில் இந்த சாட்சியரெல்லாம் விசாரிக்கப்பட்டு அது நிரூபணமாகியிருந்தால் அப்போதே திமுக தலைவராக இருந்த முதலமைச்சராக இருந்தவர், அவரை சார்ந்த அமைச்சர்கள் மற்றவர்களுமே சிறைக்கு சென்றிருப்பார்கள்.
அதற்கு பின்பு அரசியல் கூட்டணி அமைகிறது, அப்படித்தானே?
ஆமாம், அப்போ இந்திய தேசிய காங்கிரஸோடு இது மத்திய அரசு அமைத்த விசாரணை கமிஷன் தான்.
ரைட்.
அப்போ மத்திய அரசோடு இவர்கள் உடன்பாடு கொண்டு அந்த 79-80 காலகட்டங்களில் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்றுடனே இது அரசியல் ரீதியான விசாரணை கமிஷன் அதை அப்படியே முடக்கி போட்டாங்க.
நிலையான ஆட்சி தான்.
இது முடக்கி போட்டதனோட விளைவாக அவர் தப்பிச்சார். திரும்பவும் 77 மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி பொறுப்பு வந்தோடனே எதிர்க்கட்சி சார்பில் சொல்கிறாங்க, இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அரசே ஒரு வழக்கை தொடுத்து விசாரிக்கலாமே என்ற பொழுது திரு எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்த சர்க்காரியா விசாரணையின் போதே இவர்கள் அம்பலப்பட்டு விட்டார்கள், இவர்கள் குற்றச்செயலில் ஈடுபட்டது வந்தது, அந்த தண்டனையே போதுமானது, சட்ட ரீதியாக இனிமேல் எந்த நடவடிக்கையும் எடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி மறுதளிச்சிட்டார்.
சரி சரி, தள்ளுபடி.
இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன்.
சரி,
இந்த வழக்குகள் நடைபெற்ற அதே காலகட்டத்தில் 73, 74 காலகட்டங்களில் 74ன்னு தான் கருதுகிறேன், திரு கருணாநிதி அவர்கள் ஒரு சட்டம் கொண்டு வர்றார். என்ன சட்டம்னா, இது மாதிரி அமைச்சர்கள் அதிகாரிகள் மீது யாராவது புகார் சொன்னால் அந்த புகாரை நிரூபிக்க வேண்டிய கடப்பாடு புகார் சொன்னவர்களுக்கு உண்டு.
மிரட்டலா
இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு 7 ஆண்டு வர அமைச்சர்களுக்கு அதிகாரிகளுக்கு தரலாம். ஒருவேளை குற்றச்சாட்டை குற்றம் சாட்டியவர் நிரூபிக்க தவறினால் குறைந்தபட்சம் 3 ஆண்டு சிறை தண்டனை.
நிரூபிக்க
இதுதான் சட்ட சரத்து.
யார் போய் குற்றம் சொல்லுவா?
இந்த சட்ட சரத்து இப்போ இதைத்தான் அப்போதே கருப்பு சட்டம் என்று கொண்டு வந்து 77 மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த சட்டத்தை நீக்கினார். ஒரு நீக்கரவு சட்டம் என்று கொண்டு வந்து நீக்கினார்.
சரி, ரைட்
எனவே நாங்களெல்லாம் சுத்த சுயம் பிரகாசம், நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்று தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பொதுவெளிகளிலையும் மன்றத்திலையும் மற்றலையும் பிரச்சாரம் செய்வது என்பது இனி எடுபடாது என்பதற்கு ஒரு உதாரணம் தான் பொன்முடி கைது சிறை என்பது என்னுடைய முதற்கட்ட பதிவு.
சார், சொல்லுங்கள் சார். கேள்வியே இல்லை.
ஏற்கனவே சிறையில் இருக்கிற செந்தில் பாலாஜி தொடர்பாக சொன்னீங்க.
ஆமாம்,
இந்த செந்தில் பாலாஜிக்கு இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு மு க ஸ்டாலின் என்ன சான்றிதழ் கொடுத்தாருங்கிறத நாம் பார்த்தோம்.
பொது மேடையில் பேசினாரே.
பொது மேடையில் அவங்க தேர்தல் காலத்திலையும் சரி சட்டப்பேரவையிலையும் சொன்னார், ஆட்கடத்தல், மணல் கடத்தல், கொலை, கொள்ளை வழக்கு, அரசனுடைய சொத்துக்களை சூறையாடுகிறார், பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வந்து முறைகேடாக சம்பாதித்திருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் ஆட்சி அமைந்தவுடனே ஒரு மாத காலத்தில் அவரை சிறையில் தள்ளுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ரெண்டா? ஆமாம். அடேயப்பா,
அவர் முகாம் மாறி திமுக அணிக்கு வந்ததற்கு பிறகு அவர் ஆட்சி அதிகாரத்திலே உட்கார வச்சது மிக உயர்ந்த டாஸ்மாக், மிக வருமானம் அதிகமாக வரக்கூடிய அந்த டாஸ்மாக் துறையும் மின்சாரத்துறையும் கொடுத்தீங்க.
மின்சாரத்துறை
ஆனால் காலம் விதி என்பது அவரை சிறையில் தள்ளிடுச்சு.
கண்டிப்பாக
ஸ்டாலின் வாக்கு பலிச்சிருச்சு, அது வேறு விஷயம். ஏன்னா திமுகவை எப்படி மக்கள் எடை போடுவார்கள் அப்படிங்கிறத நம்ம இதை சொல்ல வரேன்.
அதான் மிக முக்கியமான விஷயம்.
இதை தாண்டி அவருடைய தந்தையார் 1984 தேர்தலின் போது சொல்லுகிறார், நாங்கள் தவறு செய்திருக்கலாம், தேனை எடுத்தவன் புறங்கையை நக்குவது போல ஒன்றிரண்டு தவறுகள் செய்திருக்கலாம், தவறு செய்தவர்களுக்கு மன்னிப்பே கிடையாதா, என்னை மன்னித்து மீண்டும் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வையுங்கள், நான் இனிமேல் தவறே செய்ய மாட்டேன் அப்படின்னார்.
யாரு
அதுலேயும் ஒருபடி மேலே திரு கருணாநிதி அவர்கள் அதுலேயும் ஒருபடி மேலே போய் திரு எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து சிகிச்சை முடிந்து நல்லபடியாக வந்துட்டால் அவர்கிட்ட நான் ஆட்சியை ஒப்படைச்சிட்டு போயிடுறேன், அது வரைக்குமாவது எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டார். ஆனால் திமுகவை மக்கள் அடையாளம் கொண்டு, ஆமாம், திமுகவை மக்கள் அடையாளம் கண்டு புறக்கணிச்சிட்டாங்க.
என்னெல்லாமோ சொல்லி பார்த்தாருண்ணா.
இப்போ இன்றைக்கு இந்த கேஸ் எடுத்துக்கிறோம். திரு பொன்முடி அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் போய் விடுதலை ஆவார் அப்படின்னு சொல்லி அவருக்காக வாதாடின ஒரு வழக்கறிஞர் சொல்கிறார். ஆனால் இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 8(1) படி இந்த சொத்து குவிப்பு, அதாவது வருமானத்திற்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கு என்று வந்துவிட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு சிறை தண்டனை உறுதி என்பதை இன்றைய நீதிமன்றம் தெரிவிச்சிருச்சு. உச்சநீதிமன்றம் போனாலும் இப்போ நீதியரசர் ஜெயச்சந்திரன் சொல்லியிருக்கார்ல, கீழமை நீதிமன்றத்தில் எந்த அளவுக்கு தவறுகள் நடைபெற்றிருக்கிறதுன்னு, இதை சுமோட்டோவாக எடுத்து இது போன்ற வழக்குகளை கொண்டு வர்றதுக்கு உச்சநீதிமன்றம் பாராட்டு தெரிவித்தது.
ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக
ஆனந்த் வெங்கடேசன் போன்றவர்கள் கிடைச்சது கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். அரசியல் பொது வாழ்வில் இருப்பவர்கள் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதை நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் கையில் எடுத்துருச்சு. நீதி தேவதையினுடைய கண்கள் கட்டப்பட்டிருந்தாலும் அதனுடைய மனச்சாட்சியை தட்டி எழுப்பினால் தவறு செய்தவர்களை நீதி தேவதை தண்டிப்பாள் என்பதற்கு இதெல்லாம் உதாரணம்.
கண்டிப்பாக
இதை தாண்டியும் கூட இன்னும் திமுகவில் பலர், தம்பி சொன்ன மாதிரி ஒரு 10-11 பேர் வரிசையிட்டு நிற்கிறாங்க. அவர்கள் மீது அமலாக்கத்துறை இருக்குது, சிபிஐ இருக்குது, வருமான வரித்துறை இருக்குது, இடி இருக்குது. இவைகளெல்லாம் விசாரணை வளையத்துக்கு வருகிற பொழுது, நீதிமன்றத்தில் நிற்கிற பொழுது ஒரு தொடர்ந்து இவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இதை பார்த்தாவது இனி பொது வாழ்வு வருபவர்கள், இப்போதும் பொது வாழ்விலே இருப்பவர்கள் குறைந்தபட்ச நேர்மையோடும் ஒழுக்கத்தோடும் நடக்க வேண்டும் என்பதற்கு இந்த தீர்ப்பு ஒரு பெரிய முன்னுதாரணமாக இருக்கிறது என்பதுதான் என்னுடைய பதிவு.